ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன மெசேஜ் பார்த்தீங்கன்னா CENTRIFUGAL FORCE என்ற ஒரு அந்த ஃபோர்ஸ் பற்றி தான் பேச போகிறேன். இங்கிலீஷில் CENTRIFUGAL FORCE, தமிழில் மைய விலக்கு விசை. இப்போ வந்து நம்ம ஸ்கூலில் அதை படிச்சிருப்போம். பட் இப்போ டிரைவிங்கில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற விஷயம் அது ஒன்று தான். அதாவது நம்ம கார் வேகமாக போகும்போது அந்த டேர்னிங்கில் அந்த மையம் நம்ம போகிற ட்ராக்லேருந்து விலகி போக அது முயற்சிப்பாங்க. ஏன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான், ஒரு தட்டில் பாலை போட்டு நம்ம சுற்றணும்னா ஒரு செகண்டில் அந்த பால் என்ன பண்ணும், தட்டு சுற்றி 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 வந்துகிட்டே இருக்கும். ரொம்ப வேகமாக சுற்றினா அந்த அந்த தட்டை விட்டு அந்த பால் விலகி போகும். இது சேம் கான்செப்ட் தான். நீங்கள் ஹைவேஸில் ஓட்டும் போதும் CENTRIFUGAL FORCE affect பண்ணாமல் இருக்கிறதுக்காக தான் எல்லா ஹைவேஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு லெஃப்ட் டர்ன் பண்ணால் ரைட்டில் வந்து கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக தூக்குற மாதிரி இருக்கும், ரைட் டர்ன் பண்ணால் லெஃப்டில் வந்து ஸ்லாண்டிங்காக தூக்குற மாதிரி இருக்கும். இது வந்து சென்னை ஏர்போர்ட்டுக்கு ஆப்போசிட்டில் பிரிட்ஜும் பார்க்கலாம், இல்லை இங்கேருந்து பூந்தமல்லி போகும்போது அந்த சவிதா இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, அங்கே கூட அந்த பிரிட்ஜஸ் கூட நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஹைவேஸில் வந்து நிறைய பேருக்கு இது தெரியாதனால தான் இந்த மெசேஜ் நான் சொல்கிறேன். ஸோ CENTRIFUGAL FORCE வந்து கண்டிப்பாக வந்து வேகமாக போகும்போது அது மையத்துலேருந்து விலகி போகும். ஒரு ஹைவேஸில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இன்னும் கொஞ்சம் நாளில் பார்த்தீங்கன்னா சென்னை டு பெங்களூர் வந்து 2 ஹவர்ஸில் போகலான்ற மாதிரிலாம் இப்போ ரோடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக டேர்னிங் இருக்கும். அந்த டேர்னிங் இருக்கும் போதும் அந்த என்ன ஸ்பீட் போட்டிருக்காங்களோ அதை மட்டும் மெயின்டைன் பண்ணுங்க. ஏன்னா அந்த வளைவுக்கு ஏற்ற ஸ்பீடுக்கு மாதிரி அந்த ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த ஸ்லாண்டிங்கும் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, இந்த ஹைவேஸில் ஸ்லாண்டிங்காக இருக்கும். பட் சிட்டிக்குள்ளே ஓட்டும் போதும் ரொம்ப காலியான ரோட்டில் நீங்கள் வேகமாக திரும்புறீங்கன்னா கண்டிப்பாக அந்த CENTRIFUGAL FORCE வந்து ஒரு வகையில் நமக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். ஸோ அதனால் வண்டி ஓட்டுறவங்க டேர்னிங்கில் அந்த அளவான ஸ்பீடில் ஓட்டுங்க. ஹைவேஸில் ஓட்டும் போதும் CENTRIFUGAL FORCE இருக்கிற அந்த ரோட்டில் குறிப்பிட்ட ஸ்பீடில் மட்டும் ஓட்டுங்க, அதிகம் வேகமாக ஓட்டாதீங்க. ஸோ இது வந்து எல்லா வகையிலும் உங்களுக்கு பலன் அளிக்கும். Thank you, thank you.
Hi friends, இந்த ரோடை பாருங்க. இந்த ரோடு வந்து ரைட்ல வளையுது. லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ரோடு வந்து தூக்குன மாதிரி வச்சிருப்பாங்க, ரைட்டா வளைஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ சாலை வளைவுல ஏன் சரிவா ரோடு போடுறாங்க? ஸோ அதுக்கான கிளிப்ஸ் தான் இது. இந்த ரோடை பாருங்க. இது வந்து ஒன் ஆஃப் the flyover மாதிரி தான். இந்த சாலை எப்படி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக இருக்குது பாருங்க, எந்த ஒரு அப் அண்ட் டவுனும் கிடையாது. இது ஏன் ஃப்ளாட்டாக ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது அப்படின்னா இந்த ரோடு வந்து ஆக்சுவலி ஸ்ட்ரெயிட் ரோடு. அதனால இதில் வந்து எந்த ஒரு ரோடு வந்து அப் அண்ட் டவுன்ஸ் எதுவுமே இல்லாமல் ஃப்ளாட்டாக இருக்குது. ஓகேங்களா? சரி, நான் அடுத்த ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற பில்லர் காட்டுறேன். அது பாருங்க எவ்வளோ வளைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. அதாவது வளைஞ்சு மீன்ஸ் ஸ்லாண்டிங்காக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிரிட்ஜ் கன்ஸ்ட்ரக்ஷனை பாருங்க. இது வந்து லெஃப்ட் டர்ன் பண்ற ஒரு வளைவுங்க. ஹைவேஸ்ல போற எல்லா வண்டியுமே லெஃப்ட் சைடு வந்து வளைஞ்சு போற இடம். ஸோ லெஃப்ட் சைடு வளையுதுனால ரோடு பார்த்தீங்கன்னா இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பிரிட்ஜ் பார்த்தீங்கன்னா லெஃப்ட்ல டவுன் ஆகும், ரைட்ல ஹைட்டாகவும் வச்சிருப்பாங்க. நான் க்ளோஸ்ல காட்டுறேன், இங்க பாருங்க. இதை விட கொஞ்சம் ரைட் சைடு அதிகமாக இருக்கும். ஸோ கார் எப்பெல்லாம் வந்து லெஃப்ட்ல திரும்புதோ, எந்த வாகனம் சரி, not only for car, எந்த வண்டியா இருந்தாலும் லெஃப்ட்ல போனாக்கா ரைட் சைடு கொஞ்சம் ஹைட்டா வச்சிருப்பாங்க. அப்பதான் லாரி, பஸ்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வெயிட் இருந்தா கூட ஸ்பீட்ல வந்து கவுந்துராது. அதுக்காக தான் இந்த சென்ட்ரிஃபிகல் ஃபோர்ஸ் என்ற ஒரு விஷயத்துக்காக தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றாங்க. ஃபியூச்சர்ல பார்த்தீங்கன்னா நம்ம பெங்களூர்ல வந்து 2 ஹவர் போகலாம், 3 ஹவர்ல போகலாம்னு நம்ம யோசிக்கிறோம். ரொம்ப ரொம்ப ஆசையாக தான் இருக்கிறோம். பட் இந்த மாதிரி விஷயங்களை கவனிக்காம ஓட்டும் போதும் ரிஸ்காக வாய்ப்பு இருக்கு. அதனால சென்ட்ரிஃபிகல் ஃபோர்ஸ்னா என்ன, அது வந்து இது முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இந்த வளைவை கிராஸ் பண்ணும் போதும் நம்ம போற ஸ்பீடு, ஏற்கனவே ஸ்பீடு போட்டிருப்பாங்க, 18 போட்டிருப்பாங்க. 18னா 80 தான் போகணும். அதுக்கேற்ற மாதிரி தான் இது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருப்பாங்க. பட் ஏரியில போட்டிருக்க போர்டை பார்த்துட்டு நம்ம 120லேயே 160 போனால் இந்த சென்ட்ரிஃபிகல் ஃபோர்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம காரை சப்போர்ட் பண்ணாதுங்க. Thank you.